ஸோ எனக்கு என் முதுமை என்பதே எனக்கு தெரியாமல் போன்ற அளவுக்கு என்னை எல்லாரும் என்ன சின்ன பையன் போயிட்டு இருக்கான் பாரு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எனக்கு ஒரு ஸோ இந்த ஒர்க்கு எனக்கு அதிகமாக வந்தவுடன் அது மேல் ஒரு பற்றுதல் எனக்கு வந்ததால் எனக்கு துணை அது ஆகிவிட்டது. ஸோ இந்த அன்பை பரப்புவதற்கு இந்த heartfulness மெடிடேஷன் என்ற அமைப்பு எனக்கு மிகவும் பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் R.G. Viswanathan. நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் தஞ்சை ஜில்லா மன்னார்குடி தாலுக்கா ராஜப்பையஞ்சாவடி என்ற ஒரு கிராமம். அந்த கிராமத்திலே ஒரு சிறு குடும்பம். என்னுடைய தந்தையார் ஒரு கிராம கணக்கு பிள்ளை என்று சொல்வார்கள் அந்த காலத்திலே. நாங்கள் பத்து பேர் பிறந்த குடும்பத்தில் ஒன்பதாவது பையனாக நான் பிறந்தேன். ஏழ்மையான குடும்பம்தான், சற்று நிலம் உண்டு. அந்த நிலையிலும் எங்களை விடாமல் தொடர்ந்து படிப்பதற்கு வேண்டிய எல்லா முயற்சிகளும் செய்து எங்கே கடன் வாங்குவாரோ கஷ்டப்படுவாரோ செய்து எங்களை முன்னுக்கு கொண்டு வந்தார். அங்கிருந்து படித்து தஞ்சை சரபோஜி காலேஜில் பியூசி படித்து பின்பு பாலிடெக்னிக் காலேஜ் படித்து அங்கிருந்து சென்னைக்கு நான் அறுபத்தி ஆறிலே வந்துவிட்டேன். நான் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. அப்பொழுது தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டு ஆரம்பமான நேரங்கள் எண்ணூறில் ஜேஇயாக வேஸ் கொஞ்ச நாள் பணிபுரிந்தேன், ஜூனியர் இன்ஜினியராக பணிபுரிந்தேன். பிறகு எனக்கு சின்ன வயதிலிருந்தே வியாபாரம் செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கம் உண்டு. அந்த நோக்கத்திற்காக நான் அந்த வேலையை ரிசைன் பண்ணிவிட்டேன். பண்ணிவிட்டு சொந்த தொழில் ஆரம்பித்தேன். அது எப்படி என்றால் இன்ஸ்ட்ருமெண்ட் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் அப்படின்னு ஆரம்பித்தோம் ஆர்கனைசேஷன். என்னுடன் கூட படித்த நண்பர்கள் அவர்களெல்லாம் அது ஒரு பத்தாண்டு போகும்போது எனக்கு கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தி ஒரு வயதாயிற்று. அந்த காலகட்டத்திலே என்னுடைய மனையார் ருக்மணி அம்மாள் என்பவரை மணந்து கொண்டு எங்களுக்கு இரண்டு மகள்கள், ஒரு பையன் ஒரு பெண், இருவரும் பிறந்தார்கள். நான் வியாபாரமும் பல இடங்களில் செய்து மெயினாக முக்கியமாக சொல்லப்போனாக இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் சொல்ல போகக்கூடிய காலேஜ், ஸ்கூல்ஸ் இது மாதிரி இடங்களுக்கு சப்ளை செய்ய வேண்டிய பொருள்களை எல்லாம் செய்வது தான் என்னுடைய வேலையாக இருந்தது. எனக்கு இந்த பின்னாடி ஓல்டு ஏஜ் என்ன வரும், அதில் எப்படி வாழ வேண்டும் என்ற பற்றிய சிந்தனைகள்லாம் அதுக்கு ஒன்றும் கிடையாது. நம்ம ஜாலியாக இருக்கோம், சந்தோஷமாக இருக்கோம், ஹாப்பியாக இருக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் இருந்தேன். இது வரவே இல்லை. என் நண்பர் ஒருவர் ஒரு சின்ன ஒரு உதாரணத்தை சொல்ல வேண்டியிருக்கிறது. அவர் பேங்க்கில் பெரிய ஆஃபீஸராக இருந்தார். அவர் கேட்கிறார் என்னை ஒரு நாள், என்னடா உனக்கு வேண்டிய எல்லாம் நிறைய சேர்த்து வைத்திருக்கிறாயா என்று கேட்டார். சேர்த்து வைத்திருக்கிறாயா என்று அவர் மீன் பண்ணது என்ன என்ன சொல்கிறாய் என்று கேட்டேன். அவர் சொன்னார், இல்லைடா உனக்கு காசு பணங்கள் இருக்கிறதா, பெண் பிள்ளை பிள்ளை பையன்களாக இருக்கானே, அவர் படிப்புக்கெல்லாம் பணம் வேண்டுமே, இருக்கா என்று கேட்டார். இருக்கிறது என்று. அப்படியா அப்படின்னார். ஆமாம். எப்படி எப்படி சொல்லுகிறாய் அப்படின்னார். அந்த சமயத்தில் என்னிடம் பணம் இல்லை, நான் நண்பர்களை சேர்த்திருக்கிறேன் என்று சொன்னேன்.
என்ன சொன்னேன்? நண்பர்களை சேர்த்திருக்கேன்னு சொன்னேன். ஸோ நண்பர்கள்தான் எனக்கு முதலீடு என்பது அன்றே நான் தீர்மானித்தேன். அவர்கள் என்னை காப்பாற்றுவார்கள், என் முதுமையிலும் என்னை காப்பாற்றுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு அந்த க்ஷணமே வந்தது. நான் சொல்வது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால். இப்பொழுது எனக்கு வயது எண்பதாகிறது. ஆகவே அதுபோல் நான் நிறைய நண்பர்களை சேர்த்து கொண்டே வந்ததனால் எனக்கு எப்பொழுதுமே நான் அவரோட பிஸியாக இருப்பேன், அவரோட போயிட்டு இருப்பேன். அந்த குடும்பங்களை செய்வது, அந்த குடும்பங்களோட கஷ்டங்கள் இருந்தால் எடுத்து எடுத்து செய்வது, ஏதாவது பிள்ளைகள் படிக்கல அழைத்து கொண்டு வேறு காலேஜுகளை சேர்க்கறது, அப்புறம் வந்து ஏதாவது உடம்பு முடியாத இருந்தால் ஆஸ்பத்திரிக்கு அழைத்து செல்வது, அங்கே கூட இருந்து வைத்தியம் செய்து கொடுப்பது, இதுபோல் நிறைய பணிகள். இங்கே வந்து பார்த்தால் இந்த நான் முப்பது ஆண்டுகளாக இந்த சிட்லப்பாக்கத்திலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இங்கே உள்ள ஒரு கேர்ஃபுல் அசோசியேஷன், ஒரு அசோசியேஷன் இருக்கிறது. அதற்கு ஏறத்தாழ ஒரு இருபது ஆண்டுகள் நான் தலைவராக இருந்திருந்தேன். அந்த காலகட்டத்திலே இங்கிருந்து சிறு சிறு பார்க்கு என்று கொடுத்திருப்பார்கள். அதெல்லாம் டெவலப் ஆகாமல் இருந்த காலத்திலே அதெல்லாம் டெவலப் செய்து ஒற்றுமையுடன் வீடு வீடாக சென்று நோட்டீஸ் கொடுப்போம், நண்பர்களே வாருங்கள் இந்த அசோசியேஷனுக்கு என்று. கஷ்டங்கள் வந்தால் எங்கெங்கே பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனைகளை எடுத்து செல்வோம், பஞ்சாயத்துக்கு கொண்டு சேர்த்து இது எப்படி செய்வது என்று. இப்பொழுது உள்ள சிட்லப்பாக்கத்திலே ஒரு பெரிய ஏரி ஒன்று இருக்கிறது, அதை பற்றி சொல்ல வேண்டியிருக்கிறது தான். அந்த ஏரியிலே குப்பை கொட்டி கிடந்த கடந்த நேரம் நேரம் நாங்கள் வந்தபோது நைன்ட்டியில் பார்த்தா குப்பையாக கிடந்தது. அதை முன்னேற்றமாக கொண்டு வந்து இப்பொழுது பார்த்தீர்கள் என்றால் காலை வேளையிலும் சாயங்கால வேளையிலும் ஒரு ரெண்டாயிரம் பேர் நம்ம மூவாயிரம் பேர் நடந்து போயிட்டு இருக்காங்க, வாக்கிங் போயிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அருமையான தண்ணீரும் பஞ்சம் இல்லாமல் அழகாக நடந்து கொண்டிருக்கிற ஒரு ஏற்பாடு செய்வதற்கு நாங்கள் அசோசியேஷன் மூலமாக செய்த காரியங்கள் நிறைய. அதற்கு என்னுடைய பங்கும் ஓரளவுக்கு இருந்தது என்று சொல்வேன். நான் முழுமையாக செய்யவில்லை. இதற்கு என்னுடைய நண்பர்கள் அனைவரும் உண்டு. இப்படி அருமையாக சென்று கொண்ட காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று போது என்னுடைய மனைவியார் இறைவனடி சேர்ந்து விட்டார்கள். அப்பொழுது சற்று கொஞ்சம் நான் தளர்ந்தேன். என்னது நமக்கு இப்படி ஆகிவிட்டதே என்று. சற்று தான், அதிக நேரம் கூட இல்லை, பார்க்க போனால் அரை மணி நேரம் தான் சொல்லலாம். என்னுடைய மைத்துனர் வந்து என்னிடம் சொன்னார், என்ன நீங்கள் ஆன்மத்தில் இருக்கிறீர்களே, உங்களுக்கு என்ன, நீங்கள் தைரியமாக இருக்க வேண்டாமா என்று சொன்னார். உடனே அந்த அரை மணி நேரத்திலே நான் மனதை மாற்றிக்கொண்டு அந்த மெசேஜ் நானே அனுப்புகிறேன். இன்றைக்கு என் மனைவியாருடைய இறந்தத்தை மெசேஜ் மக்களுக்கெல்லாம் நானே அனுப்புகிறேன், நண்பர்களுக்கெல்லாம் அனுப்புகிறேன், உறவுகளுக்கெல்லாம் அனுப்புகிறேன். இது நடந்து முடிந்தது. ஸோ என் மனைவி இறந்த பிறகு அந்த ஒரு ஆண்டுக்கு பிறகு என் தனிமை என்ற ஒரு சில என்ன செய்வது நாம் இந்த மற்ற காலங்கள் என்று யோசிக்கும் பொழுது என்னுடைய குணாரிடம் ஒரு நாள் இரவு படுக்கையில் சென்றபோது பிரார்த்தனை செய்து படுத்தேன். எனக்கு எல்லா வேலையும் முடிந்து விட்டது, என் குழந்தைகள் நன்றாக இருக்கிறார்கள், நான் எல்லா பணிகளும் சரியாக செய்து விட்டேன், நான் எனக்கு எதுவுமே என் மனைவி கிடைத்த சுகமான வாழ்வு என்ன கிடைத்ததோ அது எனக்கும் கிடைக்க வேண்டும், நான் ஒரு இறைவனடி வந்து வந்து விடுகிறேன், என்னை அழைத்து செல்லுங்கள் என்று கேட்கிறேன்.
அதற்கு எனக்கு கனவிலே ஒரு மெசேஜ் வருகிறது. You propagate the mission, you got lot of work to do. It's a message I got it. காலையில் எழுந்தவுடன் என்ன செய்வது என்று புரியவில்லை. என் நண்பர்களை அழைத்து அவரிடம் பேசும்போது அவர் சொன்னார்கள், இது நீ ரொம்ப நாட்களாக நீங்கள் இந்த சகஜ மார்க் என்ற மார்க்கத்திலே heartfulness மெடிடேஷன் என்ற ஒரு அமைப்பை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதை மக்களுக்கு எடுத்து சொல்லுங்களேன், அந்த பணி தான் உங்களுக்கு பேலன்ஸ் இருக்குது, அது செய்யுங்கள் என்று நண்பர்களெல்லாம் கூறினார்கள். இது எனக்கு ஒரு அருமையான ஒரு மனதிற்கு தோன்றியது. இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு ஜனவரி மாதம் ஏழாம் தேதி ஒரு இருபது பேரை பக்கத்தில் நண்பர்களை கூப்பிட்டு இந்த இதில் மார்க்கத்தினோட சிஸ்டம் என்ன, தியானம் எப்படி செய்வது என்பதை பற்றியெல்லாம் விரிவாக அவரிடம் எடுத்து சொன்னேன். சொன்று அவர்கள் தியானம் எடுத்துக்கொண்டார்கள். இப்படியாக வார வாரம் பத்து பத்து பேர்களுக்கு ஃபோன் செய்வது என்று நடந்து இப்பொழுது கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகளாக ஒரு நூற்றி ஐம்பது பேர் இந்த குரூப்பில் சேர்ந்திருக்கார்கள். ஞாயிற்றுக்கிழமைகளிலே ஒரு முப்பது பேர் மெடிடேஷன் வருவார்கள். புதன்கிழமை சாயங்காலத்தில் பார்த்தா ஒரு முப்பது பேர் வருவார்கள். சனிக்கிழமையில் உண்டு. தினப்படியே யாராவது புதிதாக சேர்ந்து கொண்டே இருப்பார்கள். ஸோ இந்த ஒர்க்கு எனக்கு அதிகமாக வந்தவுடன் அது மேல் ஒரு பற்றுதல் எனக்கு வந்ததால் எனக்கு துணை அது ஆகிவிட்டது. இதோ எனக்கு முதுமை என்பதே எனக்கு தெரியாமல் போன்ற அளவுக்கு என்னை எல்லாரும் எனக்கு சின்ன பையன் போயிட்டு இருக்கான் பாரு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எனக்கு ஒரு எந்தூசியாசம் வந்தாச்சு. ஸோ அதை அருமையாக செய்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய பணிகள் காலையில் எழுந்தேன் என்றால் நாலரைக்கெல்லாம் எழுந்து விடுவேன். ஒரு முக்கால் மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணுவேன், பாடி எக்ஸசைஸ். பிறகு முக்கால் மணிலேருந்து ஒரு மணி நேரம் தியானம் செய்வேன். பிறகு வெளியே சென்று ஒரு ஒரு மணி நேரம் வாக்கிங். முழுமையாக நான் வாக்கிங் என்று சொல்ல முடியாது, ஏனென்றால் பாதி வாக்கிங் பாதி டாக்கிங் தான் இருக்கும். அதில் அங்கு முதியவர்கள் வருவார்கள், நண்பர்கள் வருவார்கள், அவர்களெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறேன். இப்படியாக அழகாக சென்று கொண்டிருக்கிறது. என் உணவை பற்றி எனக்கு கவலை இல்லை. பக்கத்தில் என்னுடைய நண் என்னுடைய உறவினர் மைத்துனர் இருக்கிறார், அவர் பார்த்து கொள்கிறார். மற்றபடி பணிகள் செய்வதற்கு எனக்கு வேண்டிய நண்பர்கள் நிறைய, வீட்டு வேலை செய்பவர்களும் சரி, கார் ஓட்டுபவர்கள், கொத்தனார்கள், எலக்ட்ரீஷியன்கள் எல்லோருமே எனக்கு மிகுந்த நண்பர்கள். சொல்ல போனால் இந்த சிட்லப்பாக்கம் ஏரியாவில் எனக்கு ஒரு ஐநூறு பேர் இருக்க வேண்டியவர்கள் இருக்கிறார் போது எனக்கு குறையே இல்லை என்பதுதான் என்னுடைய ஒரு கருத்தாக நான் சொல்ல விரும்புகிறேன். ஆக எல்லோருமே இது மாதிரி ஒரு எண்ணங்களை தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுபோல் மியூசிக்கில் தெரிஞ்சவர்கள் எல்லாம் எனக்கு நண்பர்கள். ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நடக்கும், அதுக்கெல்லாம் போயிட்டே இருப்பேங்க. அதே மாதிரி குழந்தைகளுக்கு நிறைய குழந்தைகள் வந்து தாய் இல்லாமல் தகப்பனார் இல்லாமல் இருக்க குழந்தைகள்லாம் படிப்பு இருக்குது, கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய குழந்தைகள்லாம் இருக்குது. அதுக்கு விருட்சம் என்ற ஒரு குரூப் இருக்குது. அந்த குரூப்பிலே கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி எட்டு பேர் இருக்கோம் நாங்கள். அது we all contribute. அதுக்கு உண்டான பணங்கள் கொடுத்து அந்த குழந்தைகளுக்கு படிப்பு படிப்பு செய்வதற்காக நிறைய செய்து கொண்டு இருக்கிறோம். அதுபோல் இன்னொன்று, சாயங்காலத்தில் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற குழந்தைகளுக்கு டியூஷனுக்கு பண்ணி போவதற்கு அவர்களுக்கு கிடைக்காது. அது ஒரு அமைப்பு, டியூஷன் சென்டர், கோச்சிங் சென்டர் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி ஒரு முப்பது குழந்தைகளுக்கு அஸ்தினாபுரம் கவர்மெண்ட் ஸ்கூலில் மாலைகளில் ஸ்கூல் விட்ட பிறகு அந்த குழந்தைகளுக்கு சிறந்த ஆசிரியர்களை கொண்டு பாடங்களை நடத்தி வருகிறோம். இதற்கு உதவி செய்வதற்கு என்னுடைய நெருங்கிய நண்பர் ஒருவர் குமார் என்று இருக்கிறார். அவருக்கு நண்பர் ஒருத்தர் இருக்கிறார். எல்லோருமே கோஆர்டினேட்டட் எஃபர்ட்ஸ் சொல்வார்கள். கோஆர்டினேட்டட் எஃபர்ட்ஸ் இருந்தால் தான் இதெல்லாம் பண்ண முடியும். இந்த மாதிரி காரியங்கள் செய்வதற்கு அதற்கு செய்கிறார்கள். இதுபோல் சில இடங்களிலே கோயில் கட்டுவதற்காக சில பேர் வருவார்கள். மாதிரி இடிந்து போகிற கோயில்கள் இருக்கிறது, அதை புனரமைக்க வேண்டும், என்ன செய்வது என்று. ஆ விஸ்வநாதன் போவோம், அவர் தான் நோட்டீஸ் அனுப்புவார், எல்லாருக்கும் அனுப்பிச்சுடுவார், பணம் வந்துடுவார், அனுப்பிச்சுடுவார். அதே போல் செய்வோம். உடனே ஒன்றும் செய்ய வேண்டாம், இதை செய்ய வேண்டும், உங்களால் இயன்றதை செய்யுங்கள் என்று சொன்ன உடனேயே பணம் அனுப்பி விடுவார்கள். ஏன்னால் நம்பிக்கை, நாம் நடந்து கொள்ளும் விதம், நம்ம மேல் அவர்களுக்குள்ள நல்ல ஒரு அன்பு, இதுதான் காரணமாக இருக்கும் என்று சொன்னேன். ஸோ இந்த அன்பை பிறப்பதற்கு இந்த heartfulness மெடிடேஷன் என்ற அமைப்பு எனக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கிறது. இதை இந்த heartfulness மெடிடேஷன் என்பதை இந்த பூங்காற்று மூலமாக எல்லோருக்கும் எடுத்து செல்ல வேண்டும். இது ஒவ்வொரு வீட்டிலும் எல்லோருமே அபியாசிகளாக வேண்டும். அபியாசி நான் சொல்வது அதை பயிற்சி செய்ய வேண்டும், தியான பயிற்சி செய்ய வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோளாக எடுத்துக்கொள்கிறேன். ஏதோ எனக்கு மனதில் பட்டதை உடனே சொல்லியிருக்கிறேன். இது உங்களுக்கு எந்த அளவுக்கு உபயோகமாக இருக்கும் என்று தெரியாது. அதில் முதுமையிலும் நன்றாக வாழ்வதற்கு அன்பு செலுத்துங்கள், எல்லோரும் அன்புடன் இருங்கள். உங்களுக்கு முடிந்ததை பிறருக்கு உபயோகம் செய்யுங்கள், உபயோகமாக இருங்கள். ஹெல்த்தை நல்லா வச்சுக்கோங்க எப்போதுமே. Be keep your health intact. அதுக்கு வேண்டிய பயிற்சி, உடற்பயிற்சி, அப்புறம் வந்து தியானம், வாக்கிங் சொல்கிறாங்க. இப்போ ரொம்ப வாக்கிங் வெரி வெரி இம்பார்ட்டன்ட்றாங்க. அதெல்லாம் ரொம்ப அவசியம்னு தோன்றுறது. இதெல்லாம் நீங்கள் எல்லோரும் செய்ய வேண்டும் என்று நான் மிகவும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். பூங்காற்று நிகழ்ச்சிக்கு வந்து என்னை பேட்டி கண்டவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பூங்காற்று இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.